இடர் எங்கேயும் வந்து அந்த அந்த வினைகள் சூழ்ந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காண்டி அதை உயர்வா தொடச்சி எடுக்கணும்காண்டி.
மறுபடியும் சொல்கிறேன், சிவசபை தலைமை சபையை நிராகரித்து ஏதேனும் செய்தீர்கள் என்றால் ஆனந்த தாண்டவம் ருத்ர தாண்டவமாகவே மாறி நிற்கும்.
ம் ம் ம்
ஆனந்த தாண்டவத்தையே அனைவரும் காண வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிறேன்.
ம்
ருத்ர தாண்டவமாக மாறாமல் இருப்பது அவரவர்கள் வாக்கிலும் அவரவர்கள் செயலிலுமேயே இருக்கிறது.
ம்
சிவத்தை அன்பாக அரவணைத்து வாழ்ந்தோமே ஆனால் சிவத்தை போல் அள்ளி கொடுப்பதற்கு எவரும் இல்லை.
அப்படி விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக.
இது ஏதோ விளையாடும் நிகழ்ச்சி அல்ல,
எல்லாம் இப்ப
புவியியலிலே விளையாடும் நிகழ்ச்சி அல்ல, அந்த சராசரத்தையே நுனியிலே வைத்து விளையாண்டு கொண்டிருக்கும் நிகழ்வு.
உயர் சூட்சமத்தை நீங்க தெளிவா சொல்லிக்கிட்டே வர எல்லா மகான்களும் சித்தர்களும் தேவர்களும் வந்து உயர் சூட்சமத்தை.
ஒரு சூரியன் உதிப்பதை நீங்கள் ஏதோ சாதனை செய்ததைப் போல் அனைவரும் உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். நாங்கள் பேசுவது பிரபஞ்சத்தில் உள்ள 1 கோடி சூரியன்களையும் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
1 கோடி சூரியன்களின் நிகழ்வு இங்கிருந்து நிர்மாணிக்கப்படுகிறது என்பதை உணர்த்தி கொண்டிருக்கிறேன்.
ம் அந்த சூட்சமத்தை நீங்க சொல்லிக்கிட்டே வாரீங்க. இகலோகத்துல இருக்கிறவங்க அவங்க அந்த அந்த நிலைகளுக்குள்ள இருந்து தன்னை வேற்றுமைப்படுத்திக்கிறாம அதுல இருந்து பிச்சுட்டு வெளியே வராம உயர்நிலை கிடைக்கணும், அந்த உன்னதமான அந்த நிலை கிடைக்கணும்னு பயணப்படுறவங்க அதுக்குண்டான தகுதிகளை வளர்த்துக்கிடாம இந்த கீழ்நிலையை நோக்கி புகழுக்கும் அதுக்கும் இதுக்கும் ஆசைப்பட்டு நான்
சீடர்களுக்கு ஒன்று கூற விரும்புகிறேன்.
ம்
அனைத்து மும்மூர்த்திகள் இருக்கும் நிலையிலே ஏன் சிவபெருமான் சுடலையை காக்க சென்று அங்கு அமர்ந்தார் என்று எவருக்கும் தெரியுமா?
ம் சரி, நீங்க சொல்லுங்க, தெரியாது யாருக்கும், சொல்லுங்க, எல்லாரும் புரிஞ்சுக்கிடட்டும்.
சிவபெருமான் உலகத்தில் வாழும் மானுடர்கள் அனைவரும் இறந்து கடை நிலையில் செல்லும் சுடலையிலே அவர் சென்று அமர்வதற்கான காரணம் உண்மை நிலையை நான் உரைக்கிறேன் என்று. இதை புரிந்து கொண்டாலே வாழ்வில் அனைத்தையும் புரிந்து கொள்ள முடியும்.
சொல்லுங்க. ம்
சக்தி தேவி ஒரு தருணம் சிவபெருமானிடம் கேட்கிறார்கள், ஐயனே, திருமாலும் பிரம்மதேவனும் இங்கேயே இருந்து அனைவருக்கும் அனுகிரகம் கொடுத்து அனைவரையும் நல்வழிப்படுத்துகிறார்கள். நீர் எதற்காக இங்கிருந்து கைலாயத்தில் இருந்து சுடலைக்கு சென்று அங்கு அமர்ந்து அனைவரையும் ரட்சித்துக் கொண்டிருக்கிறீர் என்று ஒரு தருணம் சக்தி தேவி கேட்டார். அதற்கு சிவபெருமான் கூறினார், நாராயணனும் பிரம்மனும் மானுடர்களாக அவர்களை பிறக்க வைத்து நன்றாக வாழ வைத்து அனைத்தையும் அளித்து அனைத்தையும் போஷாக்கினையும் அளித்தவுடன் மானுடனானவன் செல்வத்தின் பின்னும் தன்னுடைய இச்சையின் பின்னும் செல்கிறான். அனைத்தையும் பெறுகிறான், அனைத்து நிலைகளையும் பெறுகிறான். அவன் எதையும் உணர்வதில்லை. எதையும் உணரா நிலையிலேயே அனைத்தையும் இயற்றிக் கொண்டே வருகிறான். கடை நிலையிலே அவன் இறந்த பிறகு அவனது உடல் எடுத்து வந்து தீயூட்டும் நிலையிலே அங்கு இடுகாட்டிற்கு வந்து விடுகிறது. அப்பொழுது இடுகாட்டிலே வந்து வைத்தவுடன் தீ மூட்டியவுடன் அனைத்து சொந்தங்களும் அவனை விட்டு வெளியேறி விடுகிறது. இவன் ஆன்மாவும் அவ்வுடலை விட்டு தனியே வருகிறது. அப்பொழுதுதான் ஒரு மானுடனானவன் உண்மை நிலையிலே என்ன உணர்கிறான் என்றால், ஐயோ, நான் அனைத்து விதமான செல்வங்களுக்கும் பின்னும் சென்றேனே தவிர உண்மையான ஒரு உன்னத உயர்நிலைக்கு நான் முற்படவே இல்லையே. இன்று நான் இதை வேண்டும், இதை அனைத்தும் வேண்டாம், என்னால் வேறு எதையும் என்னால் அனுபவிக்க இயலவில்லை. அந்த தருணத்திலேயே நான் அந்த உயர்நிலையை நோக்கிய பயணத்தை மேற்கொண்டிருந்தால் இன்று நான் இடுகாட்டிலே தனியாக நின்று கொண்டிருக்க மாட்டேனே என்று சஞ்சலம் அடைந்து கவலைப்படுவான். அந்த நிலையிலும் உனக்கு நான் இருக்கிறேன் அடா தந்தையாக, நான் தான் அடா தந்தை உனக்கு என்று அவ்வான்மாவையும் கட்டி தழுவி அவர்களை கைலாய மலையிலே அழைத்து வந்து அவருக்கும் அரவணைப்பு தருவதே என் வேலை, அதனால்தான் நான் இடுகாட்டில் அமர்ந்திருக்கிறேன் என்று கூறினார் ஈசன். அதனால்தான் அவர் அனைத்துலகிற்கும் தந்தையாக திகழ்கிறார். இக்கதையிலே இரண்டு சூட்சமங்கள் அடங்கியுள்ளது. ஒன்று, வாழும் நிலையிலே உயர்நிலைக்கு நாம் சிந்திப்பதே இல்லை. தனிப்பட்ட சுதந்திரத்திற்காகவும் தனிப்பட்ட செயல்களிற்காகவும் தனிப்பட்ட உனது நாமத்திற்காகவும் அனைத்தையும் செய்கிறோம். இறந்த பின்பே அதை யோசிக்கிறோம்.
சிவசபை அந்நிலையை அடையாமல் அதற்கு முன்பாகவே கைலாயத்திலேயே சென்று சிவனை தரிசியுங்கள் என்று, சிவசக்தி சுரூபமாக சென்று தரிசியுங்கள் என்ற நிலையிலே அனைவருக்கும் நல்நிலையை பயக்கவே இதை கூறுகிறோம். இருப்பினும் என் நிலையிலும் நீர் எங்கு சென்று நின்று அனைத்தையும் இழந்த பிறகு வந்தாலும் உம்மை கட்டி அணைக்க ஈசன் உள்ளான் என்ற நிலையை உணர்த்தவே இக்கதையை கூறினோம். சுடலையில் வந்து நின்று குமரி நின்ற பொழுதும் உன்னை கட்டி அணைப்பது ஈசனே. அதனால் அவ்வீசன் வந்து அமர்ந்திருக்கும் தலம் சிவசபை எவ்வளவு புனிதமான தலமாக இருக்க வேண்டும். நீ வாழும் பொழுதே உனக்கு ஆரோக்கியத்தையும் நன்மையையும் பயக்கும் சிவ தலமாகவே இது திகழ வேண்டும் அல்லவா? அப்பொழுது இதை மதிக்காமல் ஒரு செயலை செய்தால் யாரை இகழ்கிறாய்? சிவசபை ஆசானையா அல்லது சிவபெருமானையா? புரிகிறதா?
புரியுது புரியுது புரியுது.
யாரை இகழ்ச்சியாக நடத்துகிறாய்? எங்கு சென்றாலும் கடைநிலை இங்கே வர வேண்டும். அதை உணர்ந்து அனைவரும் நல்வழிப்படுங்கள் என்பதற்காகவே இச்சிறுகதையை உரைத்தேன். வேற ஏதும் வினாக்கள் உள்ளதா?
இல்ல, வேற ஒன்றும் இல்லை. அதான் அது சம்பந்தமா எல்லா நடவடிக்கையும் எடுத்து அது இனிதே நான் எல்லா விஷயங்களையும் எல்லா செவிகளையும் பறைசாற்று நிலைகளையும் சொல்லியாச்சு. சித்தசபையை மாற்று கருத்து உள்ள கிளை சபைகள் இங்க வேண்டாம், தூக்கி எறியப்படும் இந்த இதுல இருந்து அப்படின்னு உயர்வா வழி நடந்துகிட்டு இருக்கையில இடரா இருக்கக்கூடிய நிலைகள் எதுவும் பயன்பட்டா அது வேண்டாம் அப்படின்னு சொல்லியாச்சு. அதை வச்சுக்கிட்டு
பாம்பாட்டி சித்தன் வந்து அமர்ந்தேன். என்ன வாயிற்று ஆசானே, ஏன் விஸ்வாமித்திரன் இவ்வளவு சினம் கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறான்?
இல்ல இல்ல இல்ல, நிகழ்வுகளை பார்த்துக்கிட்டு இருந்தது, சூட்சமத்துல பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. அது என்ன உணர்த்தப்பட்டு நானும் அந்த நிகழ்வுகளை வந்து பகிர்ந்தாச்சு எல்லார்ட்டையும்.
அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அனைத்துமே உடம்பில் உள்ள அனைத்துமே பஞ்சபூதமாகவே திகழ்கிறது. அவை அனைத்தையும் நீக்கிவிட்டீர்கள் என்றால் ஒளியே மிஞ்சும். பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை. இதை உணர்ந்து கொள்ளுங்கள். விஸ்வாமித்திரன் கூறியதில் அனைத்தும் உண்மையே.
அவரு அவங்க பாணியில சொல்லிட்டாங்க. எல்லாம் வந்து எல்லா விஷயங்களும் தெரியப்படுத்தியாச்சு. வரும் காலங்கள்ல எல்லா நிலைகளும் இங்கிருந்து பகிரப்படும் நிலையை வந்து எல்லாம் உயர்வா எடுத்து, இறை வாக்கா எடுத்து, இறை சொல்லா எடுத்து செயல்படுறதுக்கு சொல்லி இருக்கு. அதுக்கு
மறுபடியும் சிவசபை சீடர்களுக்கு விஸ்வாமித்திரன் உரைப்பது என்னவென்றால், அனைவரும் வந்திருந்து நல்கதிகளை பெற்று ஆசான் சொல்வதைப் போல் நடந்து அனைத்தையும் பெற்று செல்லுங்கள் என்று நல் ஆசிகளை பகிர்ந்து சிவசபைக்கும் சிவசபை சீடர்களுக்கும் நல் எண்ணங்களை உதிக்கும் ஆசிகளையும் பகிர்ந்து பெருநூல் தாங்கும் சீடருக்கும் அவர் இல்லாளுக்கும் அவர் குடும்பத்திற்கும் அனைத்து நல்லாசிகளையும் வழங்கி சூட்சமத்திலே ஆசானாக அமர்ந்திருந்த பொழுதும் தனக்கென்று ஒரு குடும்பத்தை இயக்கிக் கொண்டிருக்கும் புவியிலேயே தெய்வ சுரூபமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் சிவசபை வாலை சித்தருக்கும் நல்லாசிகளை பகிர்ந்து உமது சீடனை விடுத்து அமர்ந்திருக்கிறேன் விஸ்வாமித்திரன்.
ம் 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 ம். விஸ்வாமித்திர மகரிஷியே நமோ நமக, நமோ நமக. பாம்பட்டி பெருமகனாரே நமோ நமக. ஓம் அகதீஷ்.